சோ அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்ப Revathi ராஜேஷ் கண்ணா. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மகளிர் குழு கூட்டமைப்பு, தேசிய மகளிர் கூட்டமைப்பு சார்பாக நடைபெற சனிப்பெயர்ச்சி பலன்ல மிதுன ராசியை பத்தி பேசுறதுக்காக நான் வந்திருக்கேன். சோ மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கால புருஷனுக்கு மூன்றாவது ராசி. கால புருஷனுக்கே தகவல் தொடர்பை சொல்லக்கூடிய ராசி அப்படின்னா மூன்றாவது ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசியுடைய சின்னம் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா கதை ஏந்திய ஒரு ஆணும் வீணை ஏந்திய ஒரு பெண்ணும், கலைகளுக்கு, தற்காப்பு கலைகளுக்கு, ஒரு கம்ப்யூட்டர் கலையா இருக்கட்டும், ஒரு டெய்லரிங் கலையா இருக்கட்டும், கலைகளுக்குள்ள எதெல்லாம் வருதோ அது எல்லாமே மிதுன ராசிக்குள்ளதான் அமையும். அதே போல வந்து மிதுன ராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா நவகிரகத்துல இரட்டை தன்மை கொண்டவர் தான் புதன் பகவான். சோ புதன் பகவான் தான் மிதுன ராசிக்கு உண்டான அதிபதி. அடுத்தபடியே இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மிருகசீரிடம் ஒரு மூன்று நான்கு, திருவாதிரை ஒன்னு ரெண்டு மூணு நாலு, ஆஹ் புனர்பூசம் ஒன்னு ரெண்டு மூணு, இந்த நட்சத்திர பாதங்கள் ஒன்பது நட்சத்திர பாதங்களை கொண்டவங்க தான் மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்கு சனி பகவான், ஏன்னா இப்ப நம்ம சனி பயிற்சியை பத்தி பேச போறோம். மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி, திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி ஆரம்பிக்குது. இந்த சனி பயிற்சி ஃபர்ஸ்ட் மிதுன ராசிக்கு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா எட்டாவது பாவ அதிபதியும் ஒன்பதாவது பாவ அதிபதியும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவர் சனி பகவான். இந்த சனி பகவான் இப்ப சனி பயிற்சி ஆகி இவ்வளவு காலமா மிதுன ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல ஆட்சி மூல திரிகோணம் அப்படின்ற ஒரு பதவியோட பாக்கியங்களை ஏற்படுத்துறதுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தார். இப்ப இந்த சனி பகவான் பத்தாம் பாவத்துக்கு பயணிக்க போறாரு. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. ஃபர்ஸ்ட் சனி பகவானை வந்து மிதுன ராசியோட தொடர்பு கொள்ளும் போது ராசிநாதனுக்கு சனி பகவான் நட்பானவர். சோ அப்ப வந்து அஹ் நட்பு கிரகங்கள் இணையும் போது யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், தோஷத்தை வந்து அனுபவமாக மாத்தி கொடுக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா முதல்ல சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல மீனத்துக்குள்ள என்ட்ரி ஆகுறாரு. இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு செல்றாரு. தர்ம கர்மாதிபதி யோகம். அப்ப தர்ம கர்மாதிபதினா யோகம்னா இப்ப மதிப்பு மரியாதை, இவ்வளவு நாளா நீங்க என்ன தானம் தர்மம் செஞ்சீங்க, என்னென்ன உதவிகள் செஞ்சீங்க, உங்களோட திறமைகள் என்ன, நீங்க என்ன மாதிரியான மனநிலை கொண்டவர் அப்படின்னு உங்களோட மதிப்பு மரியாதைய உயர்த்தி காட்ட போறாரு. ரெண்டாவது, இந்த சனி பகவான் வந்து பூரட்டாதின்ற பா பாதகாதிபதி நட்சத்திரத்துல போறதுனால செய்யற உதவிய கூட தகுதி அறிந்து பாத்திரத்துல பிச்சை போடணும்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்போ செய்யற உதவி கூட யூஸ்ஃபுல்லா இருந்தா பண்ணுங்க.
இவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, எனக்கு நம்பிக்கையானவங்க சொல்றாங்க அப்படின்னு ஒரு உதவி நீங்க செய்ய போனீங்க, அது யூஸ்லெஸ்ஸா இருந்துச்சுன்னா அதுவே உங்களோட பேரை புகழ அழிச்சிடும். அதுலயும் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மிதுன ராசிக்கு பேசும்போது ராசியில குரு பகவான் வராரு, சனி பத்தாம் இடத்துக்கு போறாரு. இந்த சனியும் குருவும் இணைந்து ஏழாம் பாவத்தை பார்க்க போறாரு. முதல் விஷயம் கல்யாண யோகம் இருக்கான்னா கண்டிப்பா யோகம் இருக்கு, திருமண யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்க போது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா வா இல்லறத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு ஒரு விஷயம் பேசும்போது கண்டிப்பாக சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண போறாங்க. ஏன் குரு ஏழாம் பார்வையா பாக்குறாரு, ராகு மூன்றாம் பார்வையா பாக்குறாரு, சனி பத்தாம் பார்வையா பாக்குறாரு. சோ பிக்கல் புடுங்கல் பிரச்சனையும் இருக்க போது ஒரு கட்டத்துக்கு மேல ரிலீஃபும் ஏற்படுத்தி அனுபவம் மூலியமா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி தரப்போகுது. ரெண்டாவது ஜாதகருக்கு பேசும்போது ராசியில குரு பகவான் ஏழுக்கும் பத்துக்கும் உடையவன் குரு வந்து ஒண்ணுக்கு வந்துட்டாரு. அப்போ பத்துன்ற கர்மஸ்தானத்துல சனி பகவான். உங்க ஜாதகத்துல நிறைய மிதுன ராசிக்காரர்களோட மனக்குறை என்னன்னா, சனி நல்லா இருக்கு, ஆட்சியா இருக்கு, ஆனாலும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நிறைய ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன், பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஹாஸ்பிட்டல்ல போன மாசம் தான் அட்மிட் ஆயிட்டு வந்தேன், புதுசா ஒரு நோய் வந்துருச்சு, கடன் உருவாயிடுச்சு, இதெல்லாம் சொல்லி புலம்பி தீர்த்துருப்பீங்க. இப்ப சனி பத்துக்கு வராரு, சனி பகவானே கையை கட்டிட்டு உங்களுக்கு உதவி செய்ய போறாரு. கர்மம், அதாவது தர்மம் கர்மம் சொல்லக்கூடிய பத்தாம் பாவத்துல சனி பகவான் வந்துட்டாரு. அப்போ நியாயப்படி உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அதை சனி பகவான் வாயை மூடிட்டு கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. அப்போ இந்த பூரட்டாதி, ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மொத்தமும் சனி பகவான் ஏழு டிகிரிக்குள்ளதான் இருக்க போறாரு, பூரட்டாதியில தான் பயணிக்க போறாரு. பூரட்டாதி அப்படின்ற போது ஏழு பத்து. சோ கண்டிப்பா உங்களுக்கு உண்டான நன்மைகளை இந்த குரு பகவான் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. அடுத்த விஷயமா கூட்டு வியாபாரம் கண்டிப்பா ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டு வியாபாரம். இதுல சரிங்க நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன், உங்களுக்காக நான் இப்ப விட்டுற முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கறது எங்களுக்கு கேக்குது. அப்ப என்ன செய்யணும்? கூட்டு வியாபாரத்துல அதிக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த கவனிச்சு பண்ணணும். ஏன்னா பன்னிரெண்டாம் பாவத்தை சனியும் ராகுவும், ராகு கேதுவோட மிட் பாயிண்டா பன்னெண்டு வந்துருச்சு, சனியோட மூன்றாம் பார்வையா அங்க வந்துருச்சு. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லக்கூடிய விஷயத்துல உங்களை ஏமாற்றப்படுவார்கள். பணம் விஷயத்துல கவனம் தேவை. ஓகே, அடுத்தபடியா குழந்தைகள். சனி மிதுன ராசியில இருக்கக்கூடிய குழந்தைகள் இவ்வளவு நாளா நாலாம் பாவத்துல கேது பகவான் இருந்தது பிரச்சனைகள். இப்ப ஒன்பதாம் அதிபதி பத்துல உட்கார்ந்து நாளை பாக்குறாரு. அம்மாவுடைய அரவணைப்பு கிடைக்க போகுது. ஆரம்ப கல்வி சொல்லக்கூடிய எல்கேஜில இருந்து ஆறாம் வகுப்பு அதோட நடுநிலை கல்வி சொல்லக்கூடிய ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு பசங்க நிம்மதியா படிக்க போறாங்க. கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்பட்டாலும் லட்சுமி ஹயகிரிவருக்கு தீபத்தை போடுங்க, கண்டிப்பா சிறப்பு. ஏன்னா கண்ணியை தானே பார்க்க நாலாம் பாவம் ஆயிடுச்சு. சோ அந்த கன்னி லட்சுமின்றவங்களை தூக்கி உட்கார வச்சிருக்கக்கூடிய ஹயகிரீவருக்கு தீபம் ஏற்படுத்தும் போது ஏற்படுத்தும் போது மிகுந்த நன்மைகளும் கல்வியில சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா காலேஜ் பிஹெச்டி படிக்கக்கூடியவங்க கண்டிப்பாக உடல் ரீதியான ஒரு பிரச்சனையினால படிப்பு தடைப்படும் அப்படிங்கிறது இருக்கு. சோ அந்த காலகட்டத்துக்கு ஏத்தா போல அதுக்குண்டான பரிகாரங்களோ இல்ல வாழ்வியல் ரீதியா ஒரு நோயாளிகளுக்கு உதவி செய்யும் போது உங்களுக்கு இந்த தாக்கத்தோட வீரியத்தை குறைச்சிக்கும். அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னாக்கா வருமானம். இப்ப சனியோட திரிகோணத்துல ரெண்டாம் பாவம், ஓகே, நோ ப்ராப்ளம். ரெண்டாம் அதிபதியும் வந்து நல்ல இடத்துல உட்கார போறாரு. அப்ப வருமானம் பேசும்போது சிக்கனங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் பாவத்துக்கு எட்டுல வந்து சனியும் ராகுவும் ஒன்பதுல வந்து சனியும் இருக்கு. தர்மப்படி க உங்களோட ஜாதகப்படி பூர்வ புண்ணியப்படி என்ன வருமானம் வர வேண்டியது இருக்கோ அதை ஏற்படுத்தி கொடுக்க போது, அதை நியாயமான வழியில எடுக்கும் போது உங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாது. சில இடங்கள்ல ஆஹ் இல்லீகலாகவோ இல்ல இந்த சம்பந்தப்பட்டது ஏற்படும் போது கண்டிப்பாக கவனம் தேவை. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் நோய் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். நோய் ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சகத்தை ராகு கேது மிட் பாயிண்ட்ல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகப்படியும் சரி, இந்த ராசி அமைப்பு படியும் சரி, பைல்ஸ், பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆகுறது, ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ்ட் ஆகுறது, உடம்பு நல்லா தாங்க சாப்பிடுறான் ஆனா சத்து இல்லை, அந்த சத்தை சக்கையா உரியக்கூடிய கூடிய காலகட்டம், ரத்த சோகை, இந்த விஷயங்கள்ல கவனமா இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நோய் நோயிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது ராசி பலன் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஜாதக ரீதியா உங்க ஜாதகத்துல மீனத்துல என்ன கிரகம் இருக்குன்னு தெரியாது, ஆறாம் பாவத்துல என்ன கிரகம் இருக்குன்னு தெரியாது, அதை யார் வந்து டச் பண்ணும்போது எந்த விஷயம் பெ- பெருசாகும் அப்படிங்கறதும் இருக்கணும். சோ இதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பா இருக்கும். சரி, இப்போ ஃபைனல் ஸ்டேஜா வந்து பாத்தீங்கன்னா தொழில், சொந்த தொழில் சொல்லக்கூடிய பாவத்துல சனி பகவான் உட்கார்ந்துட்டாரு. கண்டிப்பா மிதுன ராசிக்காரங்க இன்னைக்கு அப்பாவையோ இல்ல அம்மாவையோ இல்ல பேங்க்காரங்க கிட்ட லோன் வாங்கியோ பிசினஸ் செய்யணும் ஒரு எண்ணத்தை உள்ளுக்குள்ள திணிச்சாச்சு. அதுக்கான ஏற்பாடுகள் இப்ப ஆரம்பிக்குது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்தையும் அமைச்சு கொடுக்க போகுது. ஆனா தொழிலை என்ன தொழில் செய்யணும் அப்படின்னு செலக்ட் பண்ண வேண்டியது யாரு? உங்களோட ஹாரோஸ்கோப்பு பிளஸ் நடக்கிற தசா புத்தி, அதை புடிச்சுதான் நீங்க எடுத்துக்கணும். ஓகே, இப்ப இந்த சனி பகவானுக்கு வந்து நீங்க என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வரும்.
ஃபர்ஸ்ட் திங் வந்து சனி பகவானுக்கு உங்களுக்கு தோஷத்தை தரக்கூடிய இடத்துல இல்லை. அதனால திருநள்ளாரோ திருக்கொல்லிக்காடோ இல்ல சனிக்குண்டான ஸ்தலங்களுக்கோ செல்ல வேண்டியது. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? மிதுன ராசிக்கு பத்தாம் பாவத்துல இருக்கு. முதல்ல நீங்க செய்ய வேண்டியது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகணும். அங்க நடக்கக்கூடிய தேரோட்டம், பத்தாம் பாவம்ன்றது அந்த இறைவன் நடந்து வரக்கூடிய உலா காட்சியை பார்க்கணும். இல்லைங்க எங்க இங்க இப்ப இல்லைங்க, சித்திரை மாசம் தாங்க திருவிழா, உங்க வீட்டு பக்கத்துல இல்லைங்க. எப்பவுமே பழனிமலை முருகர் கோவில்ல சாயங்காலம் ஆறு மணிக்கு தங்கத்தேர், நாமக்கல்ல ஆஞ்சநேயர் கோவில்ல சாயங்காலம் ஆறு மணிக்கு டெய்லி தங்கத்தேர். எந்த கோவில்கள்ல தேர்கள் இழுக்கப்படுகிறதோ அந்த இடத்துல பூரட்டாதின்ற குரு நட்சத்திரத்துல குபேரனுடைய நட்சத்திரத்துல தங்கத்தேர் இழுக்கப்படுற கோவில போய் உங்களுடைய பிறந்த ஜென்ம கிழமை அன்னைக்கு போய் பாக்குறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விடிவு காலத்தை ஏற்படுத்தி. அடுத்த நிலையா மிருகசீர நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க. ஒரே விஷயம், இந்த சனி இந்த ரெண்டரை வருஷம் கடக்கிற வரைக்கும் பிரதோஷம்னா சிவன் முன்னாடி போய் நின்னுருங்க, அங்க ஒரு தீபத்தை போடுங்க. இல்லைங்க என்னால கோயில் போறதெல்லாம் பிடிக்காதுங்க. பிரதோஷம் நீங்க கேள்விப்படுறீங்களா இல்லையா? Daily evening four to six மௌன விரதம், இது போதும். சைலண்டா இருங்க, உங்களோட காரியங்கள் அத்தனையும் சக்சஸ் ஆக்கி கொடுக்கும். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம், கண்டிப்பாக நவமி ராம நினைச்சு வழிபாடு செய்யணும். நவமி விரதத்தை எடுத்துக்கோங்க, சஷ்டி விரதத்தை எடுத்துக்கோங்க. ஜெய் உங்களை வெள்ளத்துக்கு ஒருத்தர் வர முடியாது. அடுத்ததா புனர்பூச நட்சத்திரம், கண்டிப்பாக மகாலட்சுமி, மகாலட்சுமிக்கு இனிப்புகள் வைத்து வழிபாடு செய்யறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தீபங்கள் ஏத்துங்க, ஏத்தும் போது நெய் தீபமா ஏத்துங்க, இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட ரத்தினம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ரத்தினங்கள் நிறைய வகைகள் இருக்கு. ஆனா உங்க ஜாதகத்தை பார்க்காம ஒரு ரத்தினம் சொல்ல முடியாது. அப்போ செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன், உபரத்தினங்கள் அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப இந்த மிதுன ராசிக்காரர்கள் ப்ளூ சஃபயர் அப்படிங்கிறத உங்களோட பாடி வெயிட்டுக்கு, அதாவது நீங்க ஒரு பத்து கிலோனா ஒரு கேரட், எத்தனை கேஜியோ அதுக்கேத்த மாதிரி கேரட்டை வெள்ளியில செஞ்சு மோதிரமா போடலாம். இல்ல நான் தொழில் செய்ய போறேன், எனக்கு முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னாக்கா ஜேடு. ஏன்னா உபரத்தின கற்கெல்லாம் நீங்க லைஃப் லாங் போட்டுக்கலாம். ப்ரீஷியஸ் ஸ்டோனை தசாபுத்தி காலத்துல மட்டும் தான் போட முடியும். பவளம் போடுறீங்களா, செவ்வாய் தசை முடிஞ்சாலும் அதை அவுத்து வச்சிடணும், அடுத்து அதை கண்டினியூ பண்ணக்கூடாது. ஆனா இந்த செமி ப்ரீஷியஸ் ஸ்டோனை லைஃப் லாங் போடும்போது உங்களுக்கு ஒரு அது ஒரு ஏஞ்சலா இருந்து உங்களுக்கு பிளஸ் பண்ணி கொடுக்கும். எந்த காரியத்துக்காக சங்கல்பத்துக்காக போடுறீங்களோ அதுக்காக. இந்த ராகு தாக்கம், இந்த சனியுடைய தாக்கம், குருவுடைய தாக்கம் மொத்தமா நீங்கிறதுக்கு உங்க ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதியான யோகாதிபதியான சுக்கிரனுடைய அமிதிஸ்ட் இத ஒரே கல் போடுறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சோ மொத்தத்துல உங்களுக்கு இந்த வருடத்துக்கான அதிர்ஷ்ட வண்ணம் டார்க் கலர்ஸ்ல எல்லா எல்லாத்தையும் எடுத்து பெட்டியில போட்டு மூடி வச்சிருங்க. லைட் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். இல்ல எங்களோட யூனிஃபார்ம் இப்படிதான் இருக்கு, நாங்க என்ன யூனிஃபார்ம் மாத்த முடியுமா? லைட் கலர் கர்ச்சீஃப் எப்பவுமே கையில யூஸ் பண்ணுங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்ணு கம்பல்சரி மூன்றாம் எண்ணுங்க. உங்க ரா- ராசியில குரு வந்துட்டார், பத்தாம் அதிபதி வந்து உட்கார்ந்துட்டாரு, அவருடைய எண்ணு மூன்றாம் எண். சோ இதெல்லாம் வந்து நீங்க ப- இப்போ இந்த வீடியோ பாக்குறதன் மூலியமா ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணிட்டு வரும்போது சிறப்பை ஏற்படுத்தி தரும். சோ வண்டி வாகனங்கள் அதை சொல்லிடலாம். வண்டி வாகனங்கள் வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் டிரைவிங் அப்படின்றத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டது. அதே போல எந்த ஒரு விஷயம் நீங்க தொடங்கணும்னு நினைச்சாலும் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் தொடங்குங்க. சனி பகவான் தான் உங்களுக்கு யோகாதிபதி, அஷ்டமாதிபதி அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. அதே நேரத்துல இப்ப பத்துல போயிருக்கிறதுனால இந்த அதிர்ஷ்டத்தையும் சரி, சனிக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் உங்களுடைய வாழ்க்கை வளத்துக்கான முக்கியமான முடிவெடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்க. நீங்க வந்து இப்ப வீடு கட்ட போற முடிவெடுக்க போறீங்கன்னா வெள்ளி சனியில எடுங்க. கட்டத்துக்கு ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா புதன்கிழமை. இதுதான் உங்களுக்கு வந்து சக்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மிதுன ராசிக்காரர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பயிற்சி இரண்டரை ஆண்டு காலங்கள் இந்த சனி பகவானே உங்களுக்கு தர்மவானாக இருந்து நன்மைகளையும் வெற்றிகளையும் நீங்க நினைச்ச காரியத்தை ஈடேறதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்றேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. மிதுன ராசியினுடைய சனிப்பெயர்ச்சி பலன்களை மிக சிறப்பாக அழகாகவும் எடுத்துக்கூறிய டாக்டர் Revathi ராஜேஷ் கண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.